ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊரோட திருவிழா vlog தாங்க பார்த்துட்ருக்கீங்க. அதோட ஃபஸ்ட்டு நாள் வந்து ஆல்ரெடி நான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா செகண்டு நாள். ஸோ செகண்ட் நாள் வந்து என்னென்ன பண்ணோம், ஸோ எங்களுக்கு நாள் எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூவாக வரும். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா எப்பயும் போல் வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. அன்றைக்கி சீக்கிரமாக எந்திரிச்சதால் பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க கோலம் போட ஸ்டார்ட் பண்ணேன். கேட்டுக்கு முன்னாடி வந்து அந்த மணல் கொட்டி இருந்ததால் சிம்பிளாக சின்னதாக தாங்க கோலம் போட முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங்கே வந்து பாயசம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. என்ன இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் செய்கிறேன்னு நினைக்காதீங்க. எங்கள் ஊர் கோவிலில் பார்த்திங்கன்னா அன்றைக்கி கூழ் ஊற்றுற ஃபங்க்ஷனுங்க. ஸோ கூழ் ஊற்றுற ஃபங்க்ஷனுக்கு பாயசமும் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். அது இல்லாமல் எனக்கு கூழ் செய்ய தெரியாதுங்க. அதனால் இவங்க அண்ணி பார்த்திங்கன்னா கூழ் செஞ்சாங்க, நான் வந்து பாயசம் செஞ்சேன். அவங்க அண்ணி மார்னிங்கே பார்த்திங்கன்னா கூழ் செஞ்சு வச்சுட்டாங்க. இப்போ நான் பாயசம் செஞ்சிட்ருக்கேங்க. எதனால் காலையிலேயே செஞ்சு வச்சிடறோன்னா, இப்போ இந்த பாயசம் செஞ்சு வச்சுட்டு இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதை வந்து தலை மேலே வச்சு தாங்க கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகணும். அதனால தான் காலையிலேயே செஞ்சுட்டா பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ஆறிரும். அதை வந்து தலை மேலே வைக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு தாங்க காலையிலேயே செஞ்சுட்டோம். நாங்கள் நடந்து வரும்போது பார்த்திங்கன்னா மழை வர மாதிரி இருந்ததால் சீக்கிரமாக வந்துட்டோங்க. ஸோ அதனால தான் என்னால் எந்த வீடியோவும் எடுக்க முடியல. இப்போ கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் இறக்கி வச்சாச்சுங்க. இப்போ பூஜைக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்காக தான் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, என் ஹஸ்பண்டோட பெரிய அண்ணா ஃபேமிலியிலேருந்தும் எல்லோரும் வந்திருக்காங்க. கோயிலுக்கு வரும்போது நாங்கள் எல்லோரும் ஒன்றா தாங்க வந்தோம். என்ன ஒன்றுனா மழை வரும்னு சொல்லிட்டு வேகமாக வந்தாச்சு. ஸோ அதனால் எந்த வீடியோவும் எடுக்க முடியல. இப்போ பூஜை தாங்க செய்ய போகிறாங்க. அதுக்கு முன்னாடி அம்மனுக்கு படைக்க வந்து கூழும் பாயசமும் எடுப்பாங்க. ஸோ அது எப்படி எடுப்பாங்கன்னா, அவங்க வந்து தனியாக ஒரு பானை எடுத்துகிட்டு வந்து கூழ் எல்லாரோட டேசாலேருந்தும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கரண்டி எடுத்து ஊற்றுவாங்க. அதே மாதிரி பாயசமும் ஒரு ஒரு கரண்டி எடுத்து ஊற்றி மொத்தமாக பார்த்திங்கன்னா அம்மனுக்கு படைப்பாங்க. ஸோ எப்பயுமே இந்த மாதிரி தான் பூஜை நடக்கும். பூஜைலாம் முடித்த உடனே அங்கே எல்லோரும் கொண்டுட்டு வந்தாங்களே கூழ் பாயசம், அதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கொடுப்பாங்க. ஸோ எல்லோரும் பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணி குடிப்பாங்க. ஸோ நாங்களும் பார்த்திங்கன்னா பாயசம் கூழ் ரெண்டுமே எடுத்துகிட்டு வந்தோம். அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுத்தோங்க. எல்லோரும் வாங்கியும் குடித்தாங்க. என்ன ஒன்றுனா, பூஜை முடிஞ்ச உடனே கூழ் பாயசம் எல்லாருக்கும் கொடுக்குற நேரத்தில் பார்த்திங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ஸோ அதனால் அந்த மழையில் பார்த்திங்கன்னா என்னால் எந்த வீடியோவும் எடுக்க முடியல. இருந்தாலும் அங்கே பந்தல் ஃப்ரண்ட்டில் போட்டுருந்தாங்க. அதனால் சேஃபாக நாங்கள் இருந்தோம். வரவங்களுக்கெல்லாம் அந்த கூழும் பாயசம் எடுத்து கொடுத்ததால் பார்த்திங்கன்னா வீடியோ அந்த டைமில் எடுக்க முடியல. நாங்கள் கோவிலுக்கு எடுத்துகிட்டு வந்த கூழு பாயசம் எல்லாமே காலி ஆகிடுச்சிங்க. உங்களுக்கும் உங்கள் ஊரில் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கோவிலில் இருக்கிற வரைக்கும் தாங்க நல்லா மழை பெஞ்சுது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே மழை நின்றுருச்சுங்க. நைட்டு எப்பயும் போல் சாப்பாடு செஞ்சு அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு விளக்கு மாவு தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்னா வந்து நெக்ஸ்ட் டே வந்து விளக்கு மாவு எடுக்கிற ஃபங்க்ஷனுங்க. விளக்கு மாவை எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சுருவாங்க.
அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு எனக்கு அந்த அளவுக்கு தெரியாதுங்க. ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி நாள் இப்படி தாங்க போச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.